எனக்கு தே- தகுந்த மாதிரி சைபர் ஸ்பேசஸ்ல இணையத்துல பயன்படுத்திக்கிட்டு என்னுடைய பிரச்சனைகள் குறித்து நான் எப்படியெல்லாம் குரல் எழுப்பலாம், அது ஒரு போராட்ட வடிவமாக எப்படி நாங்க உருவாக்க முடியும் அப்படின்றதாக பெண்ணிய இயக்கங்கள் அல்லது பெண் உரிமை போராளிகள் எப்படி இதை கொண்டு வந்திருக்காங்கிறதெல்லாம் பேசினோம். பின்பாக பாலின வாதங்கள் பத்தி பேசினோம், செக்ஸிசம் பத்தி நம்ம சொன்னோம். அது எப்படி இருக்கு பாரம்பரியமான பாலினவாதம், ட்ரெடிஷ்னல் செக்ஸிசம் என்ன சொல்லுச்சு நமக்கு, and of course neo sexism, of course modern sexism என்ன, நியோ செக்ஸிசம் என்ன, இந்த டேர்ம்ஸ் எல்லாம் என்ன, முதல்ல இந்த பாலின வாதம்னா என்ன, இந்த பாலின வாதத்துக்குள்ளாக இருக்கிற கருத்தாக்கம் எப்படி இருக்கு, அது எப்படி பெண்ணுரிமை போராட்டங்களை டிஸ்டர்ப் பண்ணுது அல்லது பின்வாங்க வைக்குது அப்படிங்கறதெல்லாம் நம்ம பேசினோம். அதுல ஒரு உரிமைக்கான போராட்டம், தன்னுடைய இருப்புக்கான போராட்டம், ஆஹ் இன்னும் சொல்ல போனா ஆஹ் எல்லா விதமான ஒடுக்குமுறைகளுக்கு எதிரான போராட்டம் அப்படின்னு நம்ம பேசும் பொழுதே இயங்கியலோட இயக்கவியலோட அத்தனை விதிகளையும் நாம அப்ளை பண்ணிட முடியும். அதுதான் அப்ளைட், அது that's why நம்ம இதை வந்து அப்ளைட் சயின்ஸ் அப்படின்னு சொல்றோம். ஏன்னா டயலெக்ட்ஸ்ங்கிறது நம்ம வெறுமனே வந்து தியரட்டிக்கலா திங்க் பண்றது மட்டும் இல்லாமல் அப்ளிகேஷன்ஸ் தான் அப்ளைடா இருக்கு அப்படிங்கறத தான் நம்ம ஒவ்வொரு விஷயத்தோடையும் பொருத்தி கனெக்ட் பண்ணி பாத்துக்கிறோம். ஸோ இந்த ஒரு பார்ட்டையும் நான் வந்து போன முறையே சேர்த்து சொல்லியிருந்தேன்னா அது ஒரு நிறைவான தொடரா இருந்திருக்கும். பட் இப்போ வந்து நான் இங்க இருந்தே தொடங்குறேன். இப்படி நம்ம ஏன் இது ஒரு அப்ளைடு சயின்ஸா நம்ம வந்து டயலெக்ட்ஸ் புரிஞ்சுக்கிறோம், எல்லா போராட்டங்களையுமே எப்படி இது தியரட்டிக்கலா மட்டும் இல்லாம பிராக்டிக்கலாவும் அப்ளிகபிள் ஆயிட்டு வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம சேர்த்து புரிஞ்சுக்கணும் அப்படின்னு தான் பாக்குறோம். பொதுவாகவே நம்ம வந்து பெண் உரிமை போராட்டங்கள் அப்படின்னு நம்ம பேசிட்டே இருக்கும் பொழுது ஆஹ் நான் இதை சொல்லியே ஆகணும். சமீபமா வந்து என் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட நிறைய ஃபெமினிஸ்ட் கான்செப்ட், ஃபெமினிசம் பத்தி பேசுறது, அதே நேரத்துல வந்து ஆஹ் வெளியில வந்து அப்கோர்ஸ் நாம அரசியல் எங்கெல்லாம் அரசியல் பேசப்படல, அரசியல் படுத்தப்படாத பெண்கள் நாம நினைச்சுக்கிறோமோ, பாமர பெண்கள் நினைச்சுக்கிறோமோ, ஆஹ் இல்ல சென்சிடைசேஷன் ஆகாம இருக்காங்க, உணர்திறன் அல்ல இல்லாமல் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சுக்கிறோமோ, அந்த மாதிரியான பெண்கள் மத்தியிலையும் கூட்டங்களையும் நம்ம பொதுவா பேசும் பொழுது ஆஹ் பெண் உரிமைகளை பற்றி, பெண் உரிமை போராட்டங்களை பற்றி நான் அகைன் கான்செப்டுவலா தான் போறேன், கான்செப்ட்ஸ்ல இருந்து தான் தியரியை கனெக்ட் பண்ண போறேன். ஸோ பொதுவா அப்படி புரிஞ்சுக்கும் பொழுது நம்ம பெண் உரிமை போராட்டங்கள் அப்படின்னு அவங்க மத்தியில பேசும் பொழுது கேட்கும் பொழுது அவங்களோட ஒரு பிளாட் அண்டர்ஸ்டாண்டிங்கா புரிதலா என்ன இருக்குன்னா, அப்கோர்ஸ் நம்ம இந்த பெண் உரிமை போராட்டங்கள் எங்க இருந்து துவங்குது அப்படின்னா ஆணாதிக்க கருத்தியலுக்கு எதிராக துவங்குகிறது, பாலியல் வன்முறைகளுக்கு எதிராக துவங்குகிறது, பாலின பேதங்களுக்கு எதிரான முழக்கமாக இருக்கிறது. அப்புறம் நம்ம ஒவ்வொரு பிரச்சனையா பேசுவோம், டௌரி விஷயம், வரதட்சணை கொடுமை, டொமஸ்டிக் வயலன்ஸ், அப்புறம் அதே மாதிரி ஹராஸ்மெண்ட் இஷ்யூஸ், இந்த மாதிரி இது எல்லாத்துக்கும் எதிர்த்த குரல் எழுப்புகிற மூமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி ஜென்ரலைஸ்டா நமக்கு அப்படிதான் சொல்லுது. பெண் உரிமை போராட்டங்களை அல்லது பெண்கள் பங்கேற்கிற போராட்டங்களை நாம வந்து இது இந்த சட்டகத்துல மட்டுமே போ போற்ற முடியுமா, இந்த சட்டகம் மட்டுமே போதுமானதா அப்படிங்கிறது அஹ் நான் வைக்கிற ஒரு கேள்வி. ஏன் அப்படி நாம அப்படி கேட்கிறோம் அப்படின்னா, அந்த உடல்களை, அந்த கருவியை மட்டும் நம்ம எதிர்க்கிறது இல்லை. அதை நம்ம பேச வேண்டிய அண்டர்ஸ்டாண்டிங். அப்போ இதைதான் நான் சொல்றேன் வர்க்க குணம்னு. அப்போ இயல்பா சப்ரஸ் அப்ரஷன் ஆகிற ஒரு வர்க்கத்துக்கு அதனுடைய குணாதிசயம் என்ன அப்படின்னா, அதற்கு எதிரான நிலையில இருக்கிற கருத்தாக்கத்தை உள்ள புரிஞ்சுக்கிட்டு ஒரு வலுவான எதிர்நிலையை எடுக்கணும் அப்படிங்கிறதா. அப்படிதான் நம்ம எடுத்திருக்கோம். அந்த ஸ்டாண்ட் நமக்கு கிளியரா தான் இருக்கு. ஆனால் இது ஒரு பரப்புரை செய்யப்படுகிற விதத்திலையும் அது போய் சேர வேண்டிய இடத்துலயும் ஒரு பெரிய சிக்கல்களை, சிரமத்தை ஏற்படுத்திட்டு இருக்கு அப்படின்னு. இப்ப நம்ம முதல் கேள்வியை அங்கிருந்தான் த்ரோ பண்ண வேண்டியது இருக்கு. What is actually women's rights movement are doing? நாம் நம்மளுடைய பெண்ணுரிமை போராட்டங்கள் உண்மையிலேயே என்ன, எந்த வடிவத்திலே, எந்த திசையை நோக்கி அல்லது எதற்காக நடத்தப்படுகிறது அப்படிங்கிறதுல பல கட்டங்கள்ல நாம் சோசியோ பொலிட்டிக்கல் டெண்டன்சி இருக்கிறது இல்ல அப்படின்னு. ஏன்னா நீங்க அதனால்தான் செக்ஸ் டிஃபரன்சஸ் அப்படின்னு சொல்றோமே ஒழிய செக்ஸ் கான்ஃபிளிக்ஸ் பேசுறது இல்ல, அல்லது ஆஹ் பால் நிலைகளுக்குள்ள மாறுபாடுகள் வேறுபாடுகள் இருக்குன்னு சொல்லாம ஒழிய முரண்பாடுகள் நம்ம பேசுறது இல்ல. அப்போ ஒரு அரசியல், சமூக அரசியல் பார்வை அற்ற வாதங்களை தான் பால் நிலைகளை பற்றி பேசுபவர்கள் அதிகமாக வைத்திருக்கிறார்கள். ஆனால் பாலின அடிப்படையில அல்லது பாலின வாதங்களை நாம் உள்வாங்கிக்கும் பொழுது இதில் நிச்சயமாக இந்த ஜெண்டர்டு கான்செப்ட்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லும்போது சமூக அரசியல் பார்வைகளோட சேர்த்து அதுல இருக்கிற கிளாஸ், காஸ்ட், இதனுடைய இன்டர்செக்ஷனாலிட்டி அப்ரோச்சஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய, ஏன் அப்படி பேசுறோம்னா இதுலயும் திருப்பி நம்ம பார்க்கும் பொழுது ஒரு வர்க்க பார்வையோட ஒத்து போற ஒரு விஷயமா இருக்குது. அதாவது செக்ஷுவல் டிவிஷன் ஆஃப் லேபர் அப்படின்னு சொல்லக்கூடிய பாலின அடிப்படையிலான வேலை உழைப்பு பிரிவினை அப்படிங்கிறதுல இருந்து தான் இந்த கான்செப்ட் எமர்ஜ் ஆகுது. நீங்க வந்து பப்ளிக் மென் பிரைவேட் உமன் அப்படின்னு நம்ம பேசும் பொழுது ஒரு உழைப்பவர், உழைப்பாளி, தொழிலாளி அப்படிங்கிறதுக்கு ஒரு ஆணை வைத்து நாம் உருவாக்குற கருத்தியல் அப்படின்றது அவருடைய பொது உழைப்பு அல்லது ஒரு சமுதாயத்திற்காக அல்லது கூட்டாக சேர்ந்து எல்லாருக்கும் எல்லாருக்குமாக, நீங்க இன்னும் எக்ஸ்டெண்டட் கான்செப்ட் சொன்னா நேஷனுக்காக அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி கான்ட்ரிபியூட் பண்ற உழைப்பு அப்படியான அதற்கான வேல்யூ, அதற்கான மதிப்பீடு அப்படின்னு பார்க்கப்படுகிறது. பெண்களை பற்றி அதை எந்த வெளிக்குள்ள சுருக்கிறோம் அப்படிங்கிறதுலயும் இந்த வாதம் மறுபடியும் இருக்கு. அப்போ பெண்ணியவாதிகள், பெண் உரிமை போராளிகள் சொல்லுவாங்க, பாலிடிக்ஸ், அரசியல் என்பது எல்லா இடத்துல இருந்துமே துவங்குகிறது. நாம் தனிப்பட்ட அளவுல குடும்பத்தில், குடும்பத்துல பெண்களுடைய பாத்திரம் அல்லது பெண்ணுடைய பொசிஷன் சொல்லக்கூடிய அவர்களுடைய இருப்பு, அவர்களுடைய உழைப்பு, இதை பற்றியும் பெண்கள் எதிர்கொள்கிற பிரச்சனைகள், வன்முறைகள், இது எல்லாவற்றையும் நாம் குடும்பத்துக்குள்ள நடந்தா அதை ஒரு தனி வெளியாக சுருக்கி விடுகிறோம். அப்படியெல்லாம் இல்லை. முரண்பாடுகள் நிகழ்கிற எல்லா இடத்திலையுமே அரசியல் நிகழ்கிறது, அரசியல் இருக்கிறது அப்படின்னு சொல்றோம். அப்போ குடும்பம் என்பதும் தனிப்பட்ட வெளியெல்லாம் இல்லை. அது வந்து பர்சனல் அப்படின்னு நீங்க சொல்ல முடியாது, பிரைவேட் ஸ்பேசஸ்ன்னு சொல்ல முடியாது. பர்சனல் is also political அப்படிங்கிற வாதமே இங்க இருந்து தான் தோன்றுகிறது. எல்லாவற்றிலும் அரசியல் இருக்கிறது. பர்சனல் சொல்லக்கூடிய நீங்க தனிப்பட்ட விஷயம் அப்படின்னு சொல்லக்கூடிய எது ஒன்றுமே தனிப்பட்ட விஷயம் இல்லை, எல்லாவற்றிலும் உள்ளீடாக அரசியல் இருக்கிறது அப்படின்னு கான்கிரீட்டா பேசுவோம். இதுக்கெல்லாம் யா எங்க இருந்து வழி பிறக்குதுன்னா, இந்த ப்ரீ இண்டிபெண்டன்ட் பீரியட்ல நமக்கு இருந்த மிக முக்கியமான ஆளுமைகளா நம்ம பார்த்தது வந்து சாவித்ரிபாய் புலே. அப்கோர்ஸ் நம்ம பேசிட்டு இருக்கும்போது கூட நம்ம சொன்னோம், ஒரு பெண் உரிமை போராட்டங்கள்ல பெண்களுடைய இருப்புக்கான போராட்டங்கள் எவ்வளவு முக்கியமானதாக இருக்கிறதோ, பெண்களுடைய முன்னேற்றத்திற்காக அல்லது பெண்கள் தங்களுடைய அறிவை வளர்த்துக் கொள்வதற்கு, அறிவை ஆஹ் எனக்கு அறிவு இருக்குன்னு முதல்ல நான் பேசணும், அதை அதாவது அதற்கே எனக்கு நான் ஒரு போராட்டத்தை நடத்தணும், நான் அறிவை வளர்த்துக்கிறதுக்கு ஒரு போராட்டத்தை நடத்தணும் அப்படிங்கிறப்போ மிக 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 முக்கியமான தவிர்க்க முடியாத ஆளுமையாக இருந்தவர் வந்து சாவித்ரிபாய் புலே. அப்போ ஆஹ் இன்னும் சொல்ல போனா சுதந்திரத்திற்கு முன்னாடி, விடுதலைக்கு முன்பாக இருந்த காலகட்டத்துல தேசியவாதம், நேஷனலிசம் அதிகமாக பேச பேசின காலகட்டத்துல பெண்களுடைய பாத்திரங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னு வரையறுத்து வரையறுக்கப்பட்ட நல்ல குடும்பத்து பெண்கள் அல்லது நல்ல பெண்கள், இந்த மாதிரியான வரையறைக்குள்ள பெண்கள் இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான காலகட்டத்துல பெண் உரிமைகள் அப்படிங்கறதுல இடத்துல கல்வி எவ்வளவு முக்கியத்துவம் பெறுகிறது, ஞானம் அப்படின்னு சொல்லுவோம், நாலேஜ், விஸ்டம், அறிவு, இதெல்லாம் எப்படி முக்கியத்துவம் பெறுகிறது, இது கட்டாயம் பெண்களுக்கு கிடைக்கப்பெற வேண்டும் அப்படின்ற ஒரு குரல் எழும்புகிறது. அது வந்து இன்னும் சொல்ல போனா ஒடுக்கப்படுற சூழல்ல இருந்து எழும்புகிறது அப்படின்னா அது ஒரு தனித்த ஒரு பெண் செய்தாங்க அப்படின்னு நம்ம பார்க்க முடியாது, அது ஒரு இயக்கமாக தான் நம்ம புரிஞ்சுக்கணும். ஆஹ் அப்படியான ஒரு சூழல் தான் அந்த சாவித்ரிபாய் புலே மாதிரியான போராளிகளை நமக்கு உருவாக்கி கொடுத்திருக்கு அப்படின்னு நான் சொல்றேன். ஆஹ் குறிப்பாக நம்ம சொன்னா வந்து இந்த தேசியவாத கருத்தியல்களையே ஆண்கள் ரொம்ப கிளவரா என்ன பண்ணினாங்க அப்படின்னா, ப்ரீ இண்டிபெண்டன்ட் மூவ்மெண்ட்ஸ் எல்லாத்துலயுமே ஆண்கள் தலைமையேற்று நடத்தின இயக்கங்கள்ல தான் பெண்கள் போய் தன்னை இணைச்சுக்கிட்டாங்க அப்படிங்கிறதாதான் நம்ம பார்க்க முடியுது. அது ரெண்டு விதமாவும் சொல்லலாம். நீங்க காந்தி நடத்தின இயக்கங்களாகவும் இருக்கலாம், இன்னொரு நேரத்துல ரெபலியனா மூவ்மெண்ட்ஸ் நடந்த இடத்துலயும் இருக்கலாம். அது வந்து பகத்சிங் குரூப்ல நீங்க துர்கா போய் இணைஞ்சதையும் நம்ம பேச முடியும், காந்தியினுடைய மூவ்மெண்ட்ல குவிட் இந்தியா மூவ்மெண்ட்ஸ்ல பெண்கள் இணைஞ்சு நம்ம பேச முடியும். பட் எல்லா இடத்துலயுமே இந்த movement led by men, but women வந்து போய் அசோசியேட் ஆகி இணைஞ்சுக்கிட்டாங்க அப்படின்றத நம்ம பார்க்க முடிஞ்சுது. அதுல சாவித்ரிபாய் பூலே மாதிரியான ஒரு சில பெண் ஆளுமைகள், பெண் உரிமை போராளிகள் மட்டும்தான் தனிச்சு வேற ஒரு வடிவத்துல வேற ஒரு பிரச்சனைக்காக குரல் எழுப்பின ஆட்களாக இருந்தாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். இதே காலகட்டம் இன்னொரு விஷயத்தையும் பேசிச்சு, அதுதான் சீர்திருத்த இயக்கங்கள். ராஜா ராம்மோகன் ராய் சொல்லலாம், நாம நிச்சயமா பேகம் ரோக்கியா, அப்புறம் இவரு சந்திர ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர், அப்படி நிறைய பேர் நீங்க உங்களுக்கு தெரியும், ஆரிய சமாஜ், பிரம்ம சமாஜ், ஆஹ் இந்த இங்க சவுத்துல வந்து தியோசபிக்கல் சொசைட்டி, இது எல்லாமே சீர்திருத்த இயக்கங்களாக உருவானது. அதுல வந்து கட்டாயமா பெண்கள் மறுமணம் செய்துக்கிற உரிமை பற்றி பேசினாங்க, சதி பிரச்சனைகளை பற்றி பேசினாங்க. அப்புறம் இதெல்லாம் இந்த மாதிரி ஒரு சீர்திருத்த இயக்கங்கள் வந்து உருவாக்கிட்டே இருந்தது. இந்த சீர்திருத்த இயக்கங்களையும் கூட பெண்கள் தான், பெண்களை விட ஆண்கள் தான் அதிகமா தலைமையேற்றிருந்தாங்க. ஆண்கள் தலைமையேற்றிருந்ததை விட வழி நடத்திட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். That's how நீங்க போருக்கே போனாலும் கூட பிள்ளைய சுமந்துட்டு போ அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. ஆனால் அவங்க யாருன்னா அது ஜான்சி ராணி, ராணி அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லி புலங்காகிதமா போர்ட்ரேல் பண்ணிட்டு இருக்கோம். This is how இப்படி பெண்களுக்கான வீரம் அல்லது பெண்களுக்கான தைரியங்கிறது, புதுமை பெண்கள், புரட்சி பெண்கள் நம்ம பேசுனது, இது எல்லாமே வந்து யாரால கட்டமைக்கப்பட்டது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. அதுக்காக தான் நான் இதை குறிப்பிட்டு சொல்றேன் அப்படின்னு சொல்லலாம். சோ அங்கிருந்த நம்ம மூமெண்ட் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல முதன் முதல்ல இந்தியாவில விமன்ஸ் இந்தியன் அசோசியேஷன் ஆரம்பிக்கப்படுது. பெண்களுக்கான முதல் அசோசியேஷன் இயக்கமாக இது வந்து வரலாற்றுல கருதப்படுகிறது. இந்த அசோசியேஷன் உருவாக்கப்பட்டதனுடைய பின்னணியில அன்னி பெசன்ட் இருந்திருக்கிறாங்க. அவங்க வந்து வெறுமனே நம்ம வந்து ஆஹ் பெண்கள் சீர்திருத்தங்களை பற்றி மட்டும், அதாவது மறுமணம் இந்த மாதிரியான பிரச்சனைகளை பற்றி மட்டும் பேசிட்டு இல்லாம உண்மையாவே பெண்களுடைய கல்வி உரிமைகளுக்காக நமக்கு ஆத்திரமா குரல் எழுப்பணும். அதுதான் வந்து நிச்சயமா பெண்களுக்கான ஒரு ஆஹ் சரியான விடுதலை நோக்கி நகர முடியும், நிலைகளை நோக்கி நகர முடியும் அப்படின்னு சொல்லலாம். இதுல அதை இவங்களும் வந்து பெண்களுடைய வாக்குரிமை பிரச்சனைகள் இது எல்லாத்தையும் நமக்கு வந்து பேசினாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்ப ஏன் நான் இந்த ஒரு பர்டிகுலர் மூமெண்ட்டை இயக்கத்தை வந்து குறிப்பிட்டு சொல்றேன் அப்படின்னா, இந்த விமன்ஸ் அசோசியேஷன் தான் வந்து ரெக்கார்டடா நமக்கு வந்து பெண் உரிமைகளை பற்றி ஒரு ஆர்கனைஸ்டு ஸ்ட்ரக்சர் மூமெண்டா மாத்துறதுக்கு வழி பண்ணுச்சு அப்படின்னு, அது பெண் தலைமை ஏற்றாங்க அப்படிங்கிறத ரெக்கார்ட்ல இருக்கு. அப்புறம் இதை இதை ஒட்டி இவங்களை நடத்தின பல ப்ரொபகாண்டாஸ்னுடைய விளைப்பா நிலைப்பா ஒதுக்கப்படுகிறது. இப்படி இந்த நிதி ஒதுக்கப்பட்ட நிதியை நீ ஒழுங்கா செலவு பண்றியா, இல்ல ஒழுங்கா அந்த செக்ஷன்ஸ் தான் போகுதா, இப்படியான வாதங்களையும் எழுப்ப ஆரம்பிச்சாங்க. நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி இந்த பத்தொன்பதாம் நூற்றாண்டு இருபதாம் நூற்றாண்டுடைய இருபதாம் நூற்றாண்டுல இன்னும் சொல்ல போனா ரொம்ப அதிகமான ஒரு சயின்டிபிக் கான்செப்ட்ஸா விமன் ஸ்டடீஸ் உருவானது. அதாவது மகளிரியல் பெண் உரிமைகள் பற்றிய துறைகள் எல்லாம் உருவான பிறகு இப்படியான ஜெண்டர் கான்செப்ட்ஸ் வந்து ரொம்ப ஆழமாக ஒவ்வொரு இடத்துலயும் நுணுக்கமாகவும் வளர்ந்துட்டே வந்தது. இந்தியன் கான்டெக்ட்ல பேசினேன், தமிழ்நாடு கான்டெக்ட்ல திராவிட இயக்கோடு பேசிட்டு அதோட அப்படியே நிறுத்திட்டேன் தோழர்.
Fine fine. What about the இல்ல
அதை அடுத்த தொடர்ந்து யாராவது பேசணும்னு டிமாண்ட் வச்சிருக்கேன். போஸ்ட் மாடர்னிசம் எப்படி வந்து விமன்ஸ் மூவ்மெண்ட்ல இம்பாக்ட் பண்ணிருக்கு அப்படி அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டுமா தோழர்? போஸ்ட் மாடர்னிசம் கான்செப்ட் தகவல் ஆகட்டும், ஏதோ எதுவா இருந்தாலும் அது அப்படிதான் அல்காரிதம் ஆயிருக்கு. அதாவது அப்படிதான் அந்த அல்காரிதம் பேஸ் பண்ணி தான் நமக்கு வந்து நியூஸஸ் ஃபீட் ஆயிட்டே இருக்கும். பட் அவங்களோட அல்காரிதம் எப்படி இருக்குன்னா ஒரு ஃபன் ஆக்டிவிட்டியா இருக்கும். இந்த இன்ஸ்டா இன்ஃபுளுசஸ் லிப்ரலா பேசுறது, என்னை பத்தி நான் வந்து it's me and my life and my enjoyment, என்னுடைய இருப்பை பத்தி மட்டும் பேசிக்கிறேன், நான் என்னுடைய சூழலை பத்தி மட்டும் பேசிக்கிறேன். I'm not part of the society. The society why not? வேற ஒரு இடத்துல ஒரு தலித் பெண்ணோ அல்லது பழங்குடியின பெண்ணோ தாக்கப்படும் பொழுது, கொல்லப்படும் பொழுது, பாலியல் வல்லுறவுக்கு வன்முறைக்குள்ளாக்கப்படும் பொழுது கொடுக்கப்படுறது இல்லை அப்படிங்கிறதுல இருந்து உருவாகுது. அப்ப எது கட்டமைக்குது இந்த போக்கஸ்? இவ்வளவு தூரம் ஒரு தே தேசம் முழுவதும் திரும்பணும் அப்படின்ற இந்த போக்கஸ் எப்படி எது கட்டமைக்குது அப்படின்னு வரும் பொழுது அதுக்குள்ள இருக்கிற இந்த காஸ்ட் நேச்சரை நாம புரிஞ்சுக்கணும். அப்போ அப்பர் காஸ்ட் அப்பர் கிளாஸ் டெண்டன்சில ஒரு போராட்டம் உருவாக்கப்பட்டுச்சு அப்படின்னா அதை வந்து கொஞ்சம் மடை திருப்பி எங்களை மாதிரி அப்ரஸ்ட் செக்ஷன்ஸ் இருக்கும், எங்களுக்கும் நீங்க குரல் கொடுக்கணும், நாங்களே அந்த குரலை குரலா மாறுறோம், வெளிப்படுறோம் அப்படின்னு வெளியே வரும் பொழுதுதான் தலித் ஃபெமினிசம் உருவாகுது. N number of feminist concepts will rise definitely அப்படின்னா நம்ம புரிஞ்சுக்கணும். எப்படி ஜெண்டர் கான்செப்ட்ஸ்லயே செக்ஸ் ஜெண்டர் ஐடென்டிட்டிஸ் பத்தி பேசும்பொழுது செக்ஷுவாலிட்டிங்கிற பாலியல் தேர்வு நிலைகள் பற்றி நம்ம பேசணும். அதுலயும் இப்ப நம்ம பேசுற மாற்று பாலினத்தவர் உரிமைகளை பற்றி நம்ம பேசிட்டு இருக்கோம். அதே நேரத்துல ஜெண்டர் அண்ட் இந்த பாலியல் தேர்வு நிலைகள், செக்ஷுவாலிட்டி ஐடென்டிட்டிஸ், ஜெண்டர்ஸே வந்து பல வடிவங்களா முன்னாடி வந்து எட்டு வகை இருந்தது, பத்து வகை இருந்தது, இருபது வகை இருக்குன்னு சொல்லி இன்னைக்கு ஐடியாலஜிக்கலா எப்படி தன்னை பரிணாமிச்சுக்குது அப்படிங்கறதெல்லாம் நம்ம சேர்த்து பேசுறோம். ஸோ கோர் வந்து நமக்கு ஒன்னே ஒண்ணுதான், ஆல் ஃபார்ம்ஸ் ஆஃப் அப்ரெஷன்ஸ் எக்ஸ்பிளாய்டேஷன்ஸ்ல இருந்தும் நமக்கு விடுதலை வேணும் அப்படிங்கிறது தான், உரிமை, நம்ம உரிமையை மீட்டெடுக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ அதுதான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய இடம். அந்த இடத்த நம்ம தெளிவா புரிஞ்சுக்கிட்டோம்னாலே எந்த ஃபெமினிசம் ஃபெமினிசம் ஐடியாலஜிஸ் ஐடியாஸ் கான்செப்ட்ஸ்னு உருவாயிட்டு இருந்தாலும் நாம கோர்ல பேசிக்ல ஃபவுண்டேஷன்ல தெளிவாயிட்டோம்னா we will understand everything. எனக்கு தகுந்த மாதிரி சைபர் ஸ்பேசஸ்ல இணையத்துல பயன்படுத்திக்கிட்டு என்னுடைய பிரச்சனைகள் குறித்து நான் எப்படியெல்லாம் குரல் எழுப்பலாம், அது ஒரு போராட்ட வடிவமாக எப்படி நாங்க உருவாக்க முடியும் அப்படின்றதாக பெண்ணிய இயக்கங்கள் அல்லது பெண் உரிமை போராளிகள் எப்படி இதை கொண்டு வந்திருக்காங்கிறதெல்லாம் பேசினோம். பின்பாக பாலின வாதங்கள் பத்தி பேசினோம், செக்ஸிசம் பத்தி நம்ம சொன்னோம். அது எப்படி இருக்கு பாரம்பரியமான பாலினவாதம், ட்ரெடிஷ்னல் செக்ஸிசம் என்ன சொல்லுச்சு நமக்கு, and of course neo sexism, of course modern sexism என்ன, நியோ செக்ஸிசம் என்ன, இந்த டேர்ம்ஸ் எல்லாம் என்ன, முதல்ல இந்த பாலின வாதம்னா என்ன, இந்த பாலின வாதத்துக்குள்ளாக இருக்கிற கருத்தாக்கம் எப்படி இருக்கு, அது எப்படி பெண்ணுரிமை போராட்டங்களை டிஸ்டர்ப் பண்ணுது அல்லது பின்வாங்க வைக்குது அப்படிங்கறதெல்லாம் நம்ம பேசினோம். அதுல ஒரு உரிமைக்கான போராட்டம், தன்னுடைய இருப்புக்கான போராட்டம், ஆஹ் இன்னும் சொல்ல போனா ஆஹ் எல்லா விதமான ஒடுக்குமுறைகளுக்கு எதிரான போராட்டம் அப்படின்னு நம்ம பேசும் பொழுதே இயங்கியலோட இயக்கவியலோட அத்தனை விதிகளையும் நாம அப்ளை பண்ணிட முடியும். அதுதான் அப்ளைட், அது that's why நம்ம இதை வந்து அப்ளைட் சயின்ஸ் அப்படின்னு சொல்றோம். ஏன்னா டயலெக்ஸ்ங்கிறது நம்ம வெறுமனே வந்து தியரட்டிக்கலா திங்க் பண்றது மட்டும் இல்லாமல் அப்ளிகேஷன்ஸ் தான் அப்ளைடா இருக்கு அப்படிங்கறத தான் நம்ம ஒவ்வொரு விஷயத்தையோடையும் பொருத்தி கனெக்ட் பண்ணி பாத்துக்கிறோம். ஸோ இந்த ஒரு பார்ட்டையும் நான் வந்து போன முறையே சேர்த்து சொல்லியிருந்தேன்னா அது ஒரு நிறைவான தொடரா இருந்திருக்கும். பட் இப்போ வந்து நான் இங்க இருந்தே தொடங்குறேன். இப்படி நம்ம ஏன் இது ஒரு அப்ளைடு சயின்ஸா நம்ம வந்து டயலெக்ட்ஸ் புரிஞ்சுக்கிறோம், எல்லா போராட்டங்களையுமே எப்படி இது தியரிட்டிக்கலா மட்டும் இல்லாம பிராக்டிக்கலாவும் அப்ளிகபிள் ஆயிட்டு வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம சேர்த்து புரிஞ்சுக்கணும் அப்படின்னு தான் பாக்குறோம். பொதுவாகவே நம்ம வந்து பெண் உரிமை போராட்டங்கள் அப்படின்னு நம்ம பேசிட்டே இருக்கும் பொழுது ஆஹ் நான் இதை சொல்லியே ஆகணும். சமீபமா வந்து என் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட நிறைய ஃபெமினிஸ்ட் கான்செப்ட், ஃபெமினிசம் பத்தி பேசுறது, அதே நேரத்துல வந்து ஆஹ் வெளியில வந்து அப்கோர்ஸ் நாம அரசியல் எங்கெல்லாம் அரசியல் பேசப்படல, அரசியல் படுத்தப்படாத பெண்கள் நாம நினைச்சுக்கிறோமோ, பாமர பெண்கள் நினைச்சுக்கிறோமோ, ஆஹ் இல்ல சென்சிடைசேஷன் ஆகாம இருக்காங்க, உணர்திறன் அல்ல இல்லாமல் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சுக்கிறோமோ, அந்த மாதிரியான பெண்கள் மத்தியிலையும் கூட்டங்களையும் நம்ம பொதுவா பேசும் பொழுது ஆஹ் பெண் உரிமைகளை பற்றி, பெண் உரிமை போராட்டங்களை பற்றி நான் அகைன் கான்செப்டுவலா தான் போறேன், கான்செப்ட்ஸ்ல இருந்து தான் தியரியை கனெக்ட் பண்ண போறேன். ஸோ பொதுவா அப்படி புரிஞ்சுக்கும் பொழுது நம்ம பெண் உரிமை போராட்டங்கள் அப்படின்னு அவங்க மத்தியில பேசும் பொழுது கேட்கும் பொழுது அவங்களோட ஒரு பிளாட் அண்டர்ஸ்டாண்டிங்கா புரிதலா என்ன இருக்குன்னா, அப்கோர்ஸ் நம்ம இந்த பெண் உரிமை போராட்டங்கள் எங்க இருந்து துவங்குது அப்படின்னா ஆணாதிக்க கருத்தியலுக்கு எதிராக துவங்குகிறது, பாலியல் வன்முறைகளுக்கு எதிராக துவங்குகிறது, பாலின பேதங்களுக்கு எதிரான முழக்கமாக இருக்கிறது. அப்புறம் நம்ம ஒவ்வொரு பிரச்சனையா பேசுவோம், டௌரி விஷயம், வரதட்சணை கொடுமை, டொமஸ்டிக் வயலன்ஸ், அப்புறம் அதே மாதிரி ஹராஸ்மெண்ட் இஷ்யூஸ், இந்த மாதிரி இது எல்லாத்துக்கும் எதிர்த்த குரல் எழுப்புகிற மூமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி ஜென்ரலைஸ்டா நமக்கு அப்படிதான் சொல்லுது. பெண் உரிமை போராட்டங்களை அல்லது பெண்கள் பங்கேற்கிற போராட்டங்களை நாம வந்து இது இந்த சட்டகத்துல மட்டுமே போ போற்ற முடியுமா, இந்த சட்டகம் மட்டுமே போதுமானதா அப்படிங்கிறது நான் வைக்கிற ஒரு கேள்வி. ஏன் அப்படி நாம அப்படி கேட்கிறோம் அப்படின்னா, அந்த உடல்களை அந்த கருவியை மட்டும் நம்ம எதிர்க்கிறது இல்லை, அதை நம்ம பேச வேண்டிய அண்டர்ஸ்டாண்டிங். அப்போ இததான் நான் சொல்றேன் வர்க்க குணம்னு. அப்போ இயல்பா சப்ரஸ் அப்ரஷன் ஆகிற ஒரு வர்க்கத்துக்கு அதனுடைய குணாதிசயம் என்ன அப்படின்னா, அதற்கு எதிரான நிலையில இருக்கிற கருத்தாக்கத்தை உள்ள புரிஞ்சுக்கிட்டு ஒரு வலுவான எதிர்நிலையை எடுக்கணும் அப்படிங்கிறதா. அப்படிதான் நாம எடுத்திருக்கோம். அந்த ஸ்டாண்ட் நமக்கு கிளியரா தான் இருக்கு. ஆனால் இது ஒரு பரப்புரை செய்யப்படுகிற விதத்திலையும் அது போய் சேர வேண்டிய இடத்துலயும் ஒரு பெரிய சிக்கல்களை சிரமத்தை ஏற்படுத்திட்டு இருக்கு அப்படின்னு. இப்ப நம்ம முதல் கேள்வியை அங்கிருந்து தான் த்ரோ பண்ண வேண்டியது இருக்கு. What is actually women's rights movement are doing? நாம் நம்மளுடைய பெண்ணுரிமை போராட்டங்கள் உண்மையிலேயே என்ன, எந்த வடிவத்திலே, எந்த திசையை நோக்கி அல்லது எதற்காக நடத்தப்படுகிறது அப்படிங்கிறதுல பல கட்டங்கள்ல நாம் சோசியோ பொலிட்டிக்கல் டெண்டன்சி இருக்கிறது இல்ல அப்படின்னு. ஏன்னா நீங்க அதனால்தான் செக்ஸ் டிஃபரன்சஸ் அப்படின்னு சொல்றோமே ஒழிய செக்ஸ் கான்ஃபிளிக்ட்ஸ் பேசுறது இல்ல, அல்லது ஆஹ் பால் நிலைகளுக்குள்ள மாறுபாடுகள் வேறுபாடுகள் இருக்குன்னு சொல்லாம ஒழிய முரண்பாடுகள் நம்ம பேசுறது இல்ல. அப்போ ஒரு அரசியல் சமூக அரசியல் பார்வை அற்ற வாதங்களை தான் பால் நிலைகளை பற்றி பேசுபவர்கள் அதிகமாக வைத்திருக்கிறார்கள். ஆனால் பாலின அடிப்படையில அல்லது பாலின வாதங்களை நாம் உள்வாங்கிக்கும் பொழுது இதில் நிச்சயமாக இந்த ஜெண்டர்டு கான்செப்ட்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லும்போது சமூக அரசியல் பார்வைகளோட சேர்த்து அதுல இருக்கிற கிளாஸ், காஸ்ட், இதனுடைய இன்டர்செக்ஷனாலிட்டி அப்ரோச்சஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய, ஏன் அப்படி பேசுறோம்னா இதுலயும் திருப்பி நம்ம பார்க்கும் பொழுது ஒரு வர்க்க பார்வையோட ஒத்து போற ஒரு விஷயமா இருக்குது. அதாவது செக்ஷுவல் டிவிஷன் ஆஃப் லேபர் அப்படின்னு சொல்லக்கூடிய பாலின அடிப்படையிலான வேலை உழைப்பு பிரிவினை அப்படிங்கிறதுல இருந்து தான் இந்த கான்செப்ட் எமர்ஜ் ஆகுது. நீங்க வந்து பப்ளிக் மென் பிரைவேட் உமன் அப்படின்னு நம்ம பேசும் பொழுது ஒரு உழைப்பவர், உழைப்பாளி, தொழிலாளி அப்படிங்கிறதுக்கு ஒரு ஆணை வைத்து நாம் உருவாக்குற கருத்தியல் அப்படின்றது அவருடைய பொது உழைப்பு அல்லது ஒரு சமுதாயத்திற்காக அல்லது கூட்டாக சேர்ந்து எல்லாருக்கும் எல்லாருக்குமாக, நீங்க இன்னும் எக்ஸ்டெண்டட் கான்செப்ட்ல சொன்னா நேஷனுக்காக அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி கான்ட்ரிபியூட் பண்ற உழைப்பு அப்படியான அதற்கான வேல்யூ, அதற்கான மதிப்பீடு அப்படின்னு பார்க்கப்படுகிறது. பெண்களை பற்றி அதை எந்த வெளிக்குள்ள சுருக்கிறோம் அப்படிங்கிறதுலயும் இந்த வாதம் மறுபடியும் இருக்கு. அப்போ பெண்ணியவாதிகள், பெண் உரிமை போராளிகள் சொல்லுவாங்க, பாலிடிக்ஸ் அரசியல் என்பது எல்லா இடத்துல இருந்துமே துவங்குகிறது. நாம் தனிப்பட்ட அளவுல குடும்பத்தில் குடும்பத்துல பெண்களுடைய பாத்திரம் அல்லது பெண்ணுடைய பொசிஷன் சொல்லக்கூடிய அவர்களுடைய இருப்பு, அவர்களுடைய உழைப்பு, இதை பற்றியும் பெண்கள் எதிர்கொள்கிற பிரச்சனைகள், வன்முறைகள், இது எல்லாவற்றையும் நாம் குடும்பத்துக்குள்ள நடந்தா அதை ஒரு தனி வழியாக சுருக்கி விடுகிறோம். அப்படியெல்லாம் இல்லை, முரண்பாடுகள் நிகழ்கிற எல்லா இடத்திலையுமே அரசியல் நிகழ்கிறது, அரசியல் இருக்கிறது அப்படின்னு சொல்றோம். அப்போ குடும்பம் என்பதும் தனிப்பட்ட வெளியெல்லாம் இல்லை, அது வந்து பர்சனல் அப்படின்னு நீங்க சொல்ல முடியாது, பிரைவேட் ஸ்பேசஸ்ன்னு சொல்ல முடியாது. பர்சனல் is also political அப்படிங்கிற வாதமே இங்க இருந்து தான் தோன்றுகிறது. எல்லாவற்றிலும் அரசியல் இருக்கிறது.
பர்சனல் சொல்லக்கூடிய நீங்க தனிப்பட்ட விஷயம் அப்படின்னு சொல்லக்கூடிய எது ஒன்றுமே தனிப்பட்ட விஷயம் இல்லை, எல்லாவற்றிலும் உள்ளீடாக அரசியல் இருக்கிறது அப்படின்னு கான்கிரீட்டா பேசும். இதுக்கெல்லாம் யா எங்க இருந்து வழி பிறக்குதுன்னா, இப்ப இந்த ப்ரீ இண்டிபெண்டன்ட் பீரியட்ல நமக்கு இருந்த மிக முக்கியமான ஆளுமையா நம்ம பார்த்தது வந்து சாவித்ரிபாய் புலே. அப்கோர்ஸ் நம்ம பேசிட்டு இருக்கும்போது கூட நம்ம சொன்னோம், ஒரு பெண் உரிமை போராட்டங்கள்ல பெண்களுடைய இருப்புக்கான போராட்டங்கள் எவ்வளவு முக்கியமானதாக இருக்கிறதோ, பெண்களுடைய முன்னேற்றத்திற்காக அல்லது பெண்கள் தங்களுடைய அறிவை வளர்த்துக் கொள்வதற்கு, அறிவை ஆஹ் எனக்கு அறிவு இருக்குன்னு முதல்ல நான் பேசணும், அதை அதாவது அதற்கே எனக்கு நான் ஒரு போராட்டத்தை நடத்தணும், அறிவை வளர்த்துக்கிறதுக்கு ஒரு போராட்டத்தை நடத்தணும் அப்படிங்கிறப்போ மிக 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 முக்கியமான தவிர்க்க முடியாத ஆளுமையாக இருந்தவர் வந்து சாவித்ரிபாய் புலே. அப்போ ஆஹ் இன்னும் சொல்ல போனா சுதந்திரத்திற்கு முன்னாடி விடுதலைக்கு முன்பாக இருந்த காலகட்டத்துல தேசியவாதம் நேஷனலிசம் அதிகமாக பேச பேசின காலகட்டத்துல பெண்களுடைய பாத்திரங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னு வரையறுத்து வரையறுக்கப்பட்ட நல்ல குடும்பத்து பெண்கள் அல்லது நல்ல பெண்கள், இந்த மாதிரியான வரையறைக்குள்ள பெண்கள் இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான காலகட்டத்துல பெண் உரிமைகள் அப்படிங்கறதுல இடத்துல கல்வி எவ்வளவு முக்கியத்துவம் பெறுகிறது, ஞானம் அப்படின்னு சொல்லுவோம், நாலேஜ், விஸ்டம், அறிவு, இதெல்லாம் எப்படி முக்கியத்துவம் பெறுகிறது, இது கட்டாயம் பெண்களுக்கு கிடைக்கப்பெற வேண்டும் அப்படின்ற ஒரு குரல் எழும்புகிறது. அது வந்து இன்னும் சொல்ல போனா ஒடுக்கப்படுற சூழல்ல இருந்து எழும்புகிறது அப்படின்னா அது ஒரு தனித்த ஒரு பெண் செய்தாங்க அப்படின்னு நம்ம பார்க்க முடியாது, அது ஒரு இயக்கமாக தான் நம்ம புரிஞ்சுக்கணும். ஆஹ் அப்படியான ஒரு சூழல் தான் அந்த சாவித்ரிபாய் புலே மாதிரியான போராளிகளை நமக்கு உருவாக்கி கொடுத்திருக்கு அப்படின்னு நான் சொல்றேன். ஆஹ் குறிப்பாக நம்ம சொன்னா வந்து இந்த தேசியவாத கருத்தியல்களையே ஆண்கள் ரொம்ப கிளவரா என்ன பண்ணினாங்க அப்படின்னா, ப்ரீ இண்டிபெண்டன்ட் மூவ்மெண்ட்ஸ் எல்லாத்துலயுமே ஆண்கள் தலைமையேற்று நடத்தின இயக்கங்கள்ல தான் பெண்கள் போய் தன்னை இணைச்சுக்கிட்டாங்க அப்படிங்கிறதாதான் நம்ம பார்க்க முடியுது. அது ரெண்டு விதமாவும் சொல்லலாம். நீங்க காந்தி நடத்தின இயக்கங்களாகவும் இருக்கலாம், இன்னொரு நேரத்துல ரெபலியனா மூவ்மெண்ட்ஸ் நடந்த இடத்துலயும் இருக்கலாம். அது வந்து பகத்சிங் குரூப்ல நீங்க துர்கா போய் இணைஞ்சதையும் நம்ம பேச முடியும், காந்தியினுடைய மூவ்மெண்ட்ல குவிட் இந்தியா மூவ்மெண்ட்ஸ்ல பெண்கள் இணைஞ்சு நம்ம பேச முடியும். பட் எல்லா இடத்துலயுமே இந்த movement led by men, but women வந்து போய் அசோசியேட் ஆகி இணைஞ்சுக்கிட்டாங்க அப்படின்றத நம்ம பார்க்க முடிஞ்சுது. அதுல சாவித்ரிபாய் புலே மாதிரியான ஒரு சில பெண் ஆளுமைகள், பெண் உரிமை போராளிகள் மட்டும்தான் தனிச்சு வேற ஒரு வடிவத்துல வேற ஒரு பிரச்சனைக்காக குரல் எழுப்பின ஆட்களாக இருந்தாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். இதே காலகட்டம் இன்னொரு விஷயத்தையும் பேசிச்சு, அதுதான் சீர்திருத்த இயக்கங்கள். ராஜா ராம்மோகன் ராய் சொல்லலாம், நாம நிச்சயமா பேகம் ரோக்கியா, அப்புறம் இவரு சந்திர ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர், அப்படி நிறைய பேர் நீங்க உங்களுக்கு தெரியும், ஆரிய சமாஜ், பிரம்ம சமாஜ், ஆஹ் இந்த இங்க சவுத்துல வந்து தியோசபிக்கல் சொசைட்டி, இது எல்லாமே சீர்திருத்த இயக்கங்களாக உருவானது. அதுல வந்து கட்டாயமா பெண்கள் மறுமணம் செய்துக்கிற உரிமை பற்றி பேசினாங்க, சதி பிரச்சனைகளை பற்றி பேசினாங்க. அப்புறம் இதெல்லாம் இந்த மாதிரி ஒரு சீர்திருத்த இயக்கங்கள் வந்து உருவாக்கிட்டே இருந்தது. இந்த சீர்திருத்த இயக்கங்களையும் கூட பெண்கள் தான், பெண்களை விட ஆண்கள் தான் அதிகமா தலைமையேற்றிருந்தாங்க. ஆண்கள் தலைமையேற்றிருந்ததை விட வழி நடத்திட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். That's how நீங்க போருக்கே போனாலும் கூட பிள்ளைய சுமந்துட்டு போ அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. ஆனால் அவங்க யாருன்னா அது ஜான்சி ராணி, ராணி அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லி புலங்காகிதமா போர்ட்ரேல் பண்ணிட்டு இருக்கோம். This is how இப்படி பெண்களுக்கான வீரம் அல்லது பெண்களுக்கான தைரியங்கிறது, புதுமை பெண்கள், புரட்சி பெண்கள் நம்ம பேசுனது, இது எல்லாமே வந்து யாரால கட்டமைக்கப்பட்டது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. அதுக்காக தான் நான் இதை குறிப்பிட்டு சொல்றேன் அப்படின்னு சொல்லலாம். சோ அங்கிருந்த நம்ம மூவ்மெண்ட் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல முதன் முதல்ல இந்தியாவில விமன்ஸ் இந்தியன் அசோசியேஷன் ஆரம்பிக்கப்படுது. பெண்களுக்கான முதல் அசோசியேஷன் இயக்கமாக இது வந்து வரலாற்றுல கருதப்படுகிறது. இந்த அசோசியேஷன் உருவாக்கப்பட்டதனுடைய பின்னணியில அன்னி பெசன்ட் இருந்திருக்கிறாங்க. அவங்க வந்து வெறுமனே நம்ம வந்து ஆஹ் பெண்கள் சீர்திருத்தங்களை பற்றி மட்டும், அதாவது மறுமணம் இந்த மாதிரியான பிரச்சனைகளை பற்றி மட்டும் பேசிட்டு இல்லாம உண்மையாவே பெண்களுடைய கல்வி உரிமைகளுக்காக நம்ம காத்திரமா குரல் எழுப்பணும். அதுதான் வந்து நிச்சயமா பெண்களுக்கான ஒரு ஆஹ் சரியான விடுதலை நோக்கி நகர முடியும், நிலைகளை நோக்கி நகர முடியும் அப்படின்னு சொல்லலாம். இதுல அதை இவங்களும் வந்து பெண்களுடைய வாக்குரிமை பிரச்சனைகள் இது எல்லாத்தையும் நமக்கு வந்து பேசினாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்ப ஏன் நான் இந்த ஒரு பர்டிகுலர் மூமெண்ட்டை இயக்கத்தை வந்து குறிப்பிட்டு சொல்றேன் அப்படின்னா, இந்த விமன்ஸ் அசோசியேஷன் தான் வந்து ரெக்கார்டடா நமக்கு வந்து பெண் உரிமைகளை பற்றி ஒரு ஆர்கனைஸ்டு ஸ்ட்ரக்சர் மூமெண்டா மாத்துறதுக்கு வழி பண்ணுச்சு அப்படின்னு, அது பெண் தலைமை ஏற்றாங்க அப்படிங்கிறத ரெக்கார்ட்ல இருக்கு. அப்புறம் இதை இதை ஒட்டி இவங்களை நடத்தின பல ப்ரொபகாண்டாஸ்னுடைய விளைப்பா நிலைப்பா ஒதுக்கப்படுகிறது. இப்படி இந்த நிதி ஒதுக்கப்பட்ட நிதியை நீ ஒழுங்கா செலவு பண்றியா, இல்ல ஒழுங்கா அந்த செக்ஷன்ஸ் தான் போகுதா, இப்படியான வாதங்களையும் எழுப்ப ஆரம்பிச்சாங்க. நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி இந்த பத்தொன்பதாம் நூற்றாண்டு இருபதாம் நூற்றாண்டுடைய இருபதாம் நூற்றாண்டுல இன்னும் சொல்ல போனா ரொம்ப அதிகமான ஒரு சயின்டிபிக் கான்செப்ட்ஸா விமன் ஸ்டடீஸ் உருவானது. அதாவது மகளிரியல் பெண் உரிமைகள் பற்றிய துறைகள் எல்லாம் உருவான பிறகு இப்படியான ஜெண்டர் கான்செப்ட்ஸ் வந்து ரொம்ப ஆழமாக ஒவ்வொரு இடத்துலயும் நுணுக்கமாக வளர்ந்துட்டே வந்தது. இந்தியன் கான்டெக்ஸ்ட பேசினேன், தமிழ்நாடு கான்டெக்ட் திராவிட இயக்கோடு பேசிட்டு அதோட அப்படியே நிறுத்திட்டேன் தோழர்.
Fine fine. What about the இல்ல
அதை அடுத்த தொடர்ல யாராவது பேசணும்னு டிமாண்ட் வச்சிருக்கேன். போஸ்ட் மாடர்னிசம் எப்படி வந்து விமன்ஸ் மூவ்மெண்ட்ல இம்பாக்ட் பண்ணிருக்கு அப்படி அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டுமா தோழர்? போஸ்ட் மாடர்னிசம் கான்செப்ட் தகவல் ஆகட்டும், எதுவும் எதுவா இருந்தாலும் அது அப்படிதான் அல்காரிதம் ஆயிருக்கு. அதாவது அப்படிதான் அந்த அல்காரிதம் பேஸ் பண்ணி தான் நமக்கு வந்து நியூஸஸ் ஃபீட் ஆயிட்டே இருக்கும். பட் அவங்களோட அல்காரிதம் எப்படி இருக்குன்னா ஃபன் ஆக்டிவிட்டியா இருக்கும். இந்த இன்ஸ்டா இன்ஃபுளுன்சஸ் லிப்ரலா பேசுறது, என்னை பத்தி நான் வந்து it's me and my life and my enjoyment, என்னுடைய இருப்பை பத்தி மட்டும் பேசிக்கிறேன், நான் என்னுடைய சூழலை பத்தி மட்டும் பேசிக்கிறேன். I'm not part of the society. The society why not. வேற ஒரு இடத்துல ஒரு தலித் பெண்ணோ அல்லது பழங்குடியின பெண்ணோ தாக்கப்படும் பொழுது, கொல்லப்படும் பொழுது, பாலியல் வல்லுறவுக்கு வன்முறைக்குள்ளாக்கப்படும் பொழுது கொடுக்கப்படுறது இல்லை அப்படிங்கிறதுல இருந்து உருவாகுது. அப்ப எது கட்டமைக்குது இந்த போக்கஸ்? இவ்வளவு தூரம் ஒரு தே தேசம் முழுவதும் திரும்பணும் அப்படின்ற இந்த போக்கஸ் எப்படி எது கட்டமைக்குது அப்படின்னு வரும் பொழுது அதுக்குள்ள இருக்கிற இந்த காஸ்ட் நேச்சரை நாம புரிஞ்சுக்கணும். அப்போ அப்பர் காஸ்ட் அப்பர் கிளாஸ் டெண்டன்சில ஒரு போராட்டம் உருவாக்கப்பட்டுச்சு அப்படின்னா அதை வந்து கொஞ்சம் மடை திருப்பி எங்களை மாதிரி அப்ரஸ்ட் செக்ஷன்ஸ் இருக்கும், எங்களுக்கும் நீங்க குரல் கொடுக்கணும், நாங்களே அந்த குரலை குரலா மாறுறோம் வெளிப்படுறோம் அப்படின்னு வெளியே வரும் பொழுதுதான் தலித் ஃபெமினிசம் உருவாகுது. N number of feminist concepts will rise definitely அப்படின்னா நம்ம புரிஞ்சுக்கணும். எப்படி ஜெண்டர் கான்செப்ட்ஸ்லயே செக்ஸ் ஜெண்டர் ஐடென்டிட்டிஸ் பத்தி பேசும்பொழுது செக்ஷுவாலிட்டிங்கிற பாலியல் தேர்வு நிலைகள் பற்றி நம்ம பேசணும். அதுலயும் இப்ப நம்ம பேசுற மாற்று பாலினத்தவர் உரிமைகளை பற்றி நம்ம பேசிட்டு இருக்கோம். அதே நேரத்துல ஜெண்டர் அண்ட் இந்த பாலியல் தேர்வு நிலைகள், செக்ஷுவாலிட்டி ஐடென்டிட்டிஸ், ஜெண்டர்ஸே வந்து பல வடிவங்களா முன்னாடி வந்து எட்டு வகை இருந்தது, பத்து வகை இருந்தது, இருபது வகை இருக்குன்னு சொல்லி இன்னைக்கு ஐடியாலஜிக்கலா எப்படி தன்னை பரிணாமிச்சுக்குது அப்படிங்கறதெல்லாம் நம்ம சேர்த்து பேசுறோம். ஸோ கோர் வந்து நமக்கு ஒன்னே ஒண்ணுதான், ஆல் ஃபார்ம்ஸ் ஆஃப் அப்ரெஷன்ஸ் எக்ஸ்பிளாய்டேஷன்ஸ்ல இருந்தும் நமக்கு விடுதலை வேணும் அப்படிங்கிறது தான், உரிமை, நம்ம உரிமையை மீட்டெடுக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ அதுதான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய இடம். அந்த இடத்த நம்ம தெளிவா புரிஞ்சுக்கிட்டோம்னாலே எந்த ஃபெமினிசம் ஃபெமினிசம் ஐடியாலஜிஸ் ஐடியாஸ் கான்செப்ட்ஸ்னு உருவாகிட்டு இருந்தாலும் நாம கோர்ல பேசிக்ல ஃபவுண்டேஷன்ல தெளிவாயிட்டோம்னா we will understand everything. அவ அவ்வளவுதான் தோழர்.